உயிரிழந்தவர்களை ஆஜர்படுத்திய தன்னார்வலர்கள், வெடவெடத்து போன தேர்தல் ஆணையம், உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பு. தேர்தல் நடைபெறவுள்ள பீகாரில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்தில் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்ட இரண்டு பேரை அரசியல் ஆர்வலர்கள் யோகேந்திர யாதவ் செவ்வாய்க்கிழமை உச்சநீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார். நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜாய் மல்யா பாக்சி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு நேரில் வாதாடிய யாதவ், இந்த இருவரின் பெயர்களையும் வாக்காளர் பட்டியலில் இல்லை, ஏனெனில் அவர்கள் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளனர் என்று கூறினார். தயவுசெய்து அவர்களை பாருங்கள், இவர்கள் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளனர், ஆனால் அவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள், அவர்களை பாருங்கள் என்று பீகார் SIR எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களின் விசாரணையின் போது யாதவ் நீதிமன்றத்தில் தெரிவித்ததாக சட்ட செய்தி வலைத்தளமான பாரன் பெஞ்ச் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் மனுதாரர்களில் யாதவும் ஒருவர். இந்திய தேர்தல் ஆணையத்தின் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர்களில் ராகேஷ் திவேதி இந்த சமர்ப்பிப்பை நாடகம் என்று கூறினார். இது ஒரு கவனக்குறைவான பிழையாக இருக்கலாம் என்று நீதிபதி பாக்சி கூறினார். இது கவனக்குறைவாக நடந்த பிழையாக இருக்கலாம், திருத்திக் கொள்ளலாம், ஆனால் உங்கள் கருத்துக்கள் நன்றாக எடுத்துக் கொள்ளப்பட்டன என்று நீதிபதி கூறினார். இருப்பினும் SIR வடிவமைப்பின் மூலம் பெரும்பான்மையான நீக்கல்களுக்கு வழிவகுத்தது என்று யாதவ் கூறினார். பெரும்பாலான வாக்காளர்கள் நீக்கம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. வாக்காளர் நீக்கம் 65 லட்சத்திற்கும் அதிகமாக உள்ளது. இது SIR செயல்படுத்துதலின் தோல்வி அல்ல, ஆனால் நீங்கள் எங்கு SIR செயல்படுத்தினாலும் விளைவு ஒரே மாதிரியாக இருக்கும் என்று யாதவ் கேள்வி கேட்டார். நாட்டின் வரலாற்று திருத்த பயிற்சியில் மக்கள் தங்கள் படிவங்களை சமர்ப்பிக்குமாறு ஒருபோதும் கேட்கப்படுவதில்லை. இது 2003இல் செயல்பட்டிருந்தால் மறுபக்கம் அதை சுட்டிக்காட்ட வேண்டும் என்று அவர் கூறினார். SIR எந்த சேர்த்தலுக்கும் வழிவகுக்கவில்லை என்று கூறினார். இது தீவிர நீக்குதலுக்கான ஒரு பயிற்சி என்று அவர் கூறினார்.